அந்த இடத்துல நான் உங்களுக்கு சில தெளிவுகளை வழங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில அவங்களுக்கு பிறப்பு என்று கூறப்படுகிற ஒரு காணி இருக்குன்ற நிலையில அதுலயும் ஒரு அத்திவாரம் நாட்டப்பட்டு பின்னர் காரணமாக அந்த அது மூடி மறைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபதா இருபத்தி ஒன்று ராணுவ தளபதியும் முப்படைகள இருந்த சவேந்திர சில்வா அவர்களால் தனியார்ட்ட காணிக்குள்ளே அடிக்கல் நாட்டப்பட்டு தான் இந்த கட்டுமானம் வந்து விகாரை கட்டுமானமாக கட்டப்பட்டிருக்கிறது என்று இப்போ அந்த விஷயம் தொடர்பாக நாங்கள் எந்த ஒரு விட்டுக் கொடுப்புக்குன்னு நாங்கள் இறங்கி போக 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 போகிறது இல்லை எங்கட எங்களோட காணிதான் எங்களுக்கு வேணும் இந்த காணிக்கு பதிலாக மாற்றிவிடோ நஷ்ட நாங்கள் ஏற்றுவதற்கு தயாராக இல்லை இது வந்து தனியொரு மதத்தலமாக அன்றி இது ஒரு திட்டமிட்ட ஒரு இனப்பெறம்பலோரு குடியேற்றத்துக்காக திட்டமிடப்பட்ட ஒரு செயலாகத்தான் நாங்கள் கருதுகிறோம் இப்போ இந்த இடத்துல நாங்கள் விட்டு கொடுத்த இன்னொரு காணியை வாங்கினமா இருந்தால் நாளைக்கு வடமாகாணமோ கிழக்கு மாகாணத்தில் எங்கேயும் ஒரு இப்படி ஒரு இனப்பெறவலுக்கோ காணி அபகரிப்புக்கு இந்த தையட்டி நாளைக்கு ஒரு உதாரணமாக இருக்கக்கூடாது இதை வச்சு நாளைக்கு இன்னொரு இடத்துல அபகரிக்க கூடாது அந்த மக்கள் சம்மதித்தவர்கள் நாங்களும் சம்மதிக்க வேண்டும் என்ற ஒரு நிலப்பாடு நாங்கள் வழங்க முடியாது அதனால நாங்கள் எந்த ஒரு விட்டுக்கும் நீங்கள் விகாரியில் என்ன செய்வீங்கன்னு என்ன தெரியாது சட்டவிரோத கட்டிடம் ஒன்றுக்கு என்ன நட நடவடிக்கையோ அந்த நடவடிக்கை தான் எடுக்கப்பட வேண்டும் எமது காணிகள் நமக்கு வேண்டும் இப்ப நீங்க வந்து இன்றைக்கு ஆளுநர் சந்திச்சிருக்கீங்களாக்கா இது சம்பந்தம் உங்களுக்கு ஆளுநர் என்ன இன்றைக்கு சொல்லி இருக்கிறார் ஆளுநர் சொன்னார் இப்ப மக்களின் இந்த கருத்துக்கு முரணாக நான் விருப்பத்துக்கு முரணாக நான் இதை செயற்படுத்த போறது இல்ல இப்ப நீங்க விஹாரைக்கு பதிலா மாற்று காணிக்கு நீங்க சம்மதிக்காவிடில் அந்த காணிதான் வேணும் என்றா சிலவேளை இன்னும் தாமதமாகலாம் இந்த நடவடிக்கைகள் ஆனால் தான் உங்களது கருத்துக்களை சேர வேண்டிய இடத்திற்கு சேர்ப்பிப்பேன் என்று கூறியிருக்கேன் அப்ப இதே சமயம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலையும் வந்து கதைக்கப்பட்ட இடத்துல நீங்க காணி கேட்டதாகவும் இதுக்கு பணத்தை கேட்டதாகவும் என்று சொல்லப்படுது அது உண்மையா அது முற்றிலும் மறக்கப்பட வேண்டியது நாங்க பணத்தை கேட்டு கேட்கிறேன்னு சொன்னா இப்படி ஒரு இரண்டு வருட காலமாக நான் கூட ஒரு பெண்ணாக இருந்தோம்னா அந்த இடத்துல போராட மாட்டேன் இவ்வளவு அச்சுறுத்தல்களை மீறி நான் நின்று போராட மாட்டேன் நாங்கள் எப்போ இதை டீல் முடிச்சு கொண்டு போயிருக்கலாம் ஆனால் பணத்துக்காகவும் வரும் காணிக்காக மண்ணுக்காக அந்த ஒரு ஒரு துண்டு நிலத்துக்காக நாங்க போராடுறது எங்களுடைய ஒரு சமூகத்துக்கான பிரச்சனை சமூகத்துக்கு எதிராக உரிமை சமூக உரிமைக்கான பிரச்சனை இதுல நாங்கள் எந்த ஒரு விட்டுக்கொடுப்புக்கோ கொடுப்புக்கோ நஷ்ட்ட்டுக்கோ நாங்கள் இடமளிக்க மாட்டோம் நாங்கள் பருவத்தினர் காணி வேணும் என்றால் நாங்கள் உழைத்து வாங்கக்கூடிய வல்லமைகள் இருக்கின்றோம் எங்களிடத்தில் நிலங்கள் தமிழர்கள் பூர்வீகம் பூர்வீகமாக வைத்திருப்பது வளமை அந்த நிலங்களை நாங்கள் விட்டுக்கொடுக்க கொடுக்க தயாரி உறுதி காணிகளே தர பஞ்சிப்படும் இடத்து மாற்றுக்காணியாக வழங்கப்பட்ட கா வழங்கப்பட பட போகும் காணிகள் அவ்வளவு உறுதித்தன்மை கொண்டவை என்று கூறப்பட முடியாது நாளைக்கே அடித்து பறிக்கவும் சந்தர்ப்பம் இருக்கிறது அப்ப நீங்களும் இப்ப இது சம்பந்தமா இப்ப எத்தனை வருஷமா போராடி கொண்டிருக்கிறீங்க இப்ப இந்த ஏப்ரல் வந்தா ரெண்டு வருஷம் ஆகுது நாங்கள் போராட்டத்தில் இருக்கீங்க இது சம்பந்தமா நீங்க கட்சிக்கார்ட்ட கேட்டுறீங்களா இல்ல கட்சிக்காரங்களோட வந்து நாங்களும் எல்லா கட்சிக்காரர் இப்ப முன்னணியர் மட்டும் இல்ல எல்லா கட்சிக்கார இருக்கையுமே போயிருக்கிறோம் தமிழரசு கட்சி போயிருக்கிறோம் சகல இப்ப என்பி பீட்டை கூட போய் எல்லார்டுமே போயிருக்கிறோம் முதல்ல இருந்தே நாங்க போய் கொண்டு தான் இருந்தாங்க அந்த இடத்துல நாங்கள் ஒரு போராட்டத்தை தொடங்கிக்கல முன்னணியினர் எங்களுக்கு பக்கபலமாக இணைந்து கொண்டது உண்மை அவர்கள் தான் நின்று வரையும் எங்களோட பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆ சரி அப்போ நீங்கள் ஒவ்வொரு ஆர்ப்பாட்டமும் செய்யும்போது உங்களுக்கு வர என்ன என்னென்ன நிறைய அச்சுறுத்தல்கள் சட்ட ரீதியாக எங்களை ஏதாவது செய்வோம் என்று பார்க்கிறார்கள் ஆனால் அந்த அதற்கு எந்த ஒரு இடமும் இல்லை ஏனென்றால் எங்களிடம் உறுதி இருக்கிறது நாங்கள் உறுதி எங்களது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி பிரிட்டிஷ்கிட்ட இருந்து நேரடியாக வந்த உறுதி தான் எங்கள்கிட்ட இருக்கிறது இடையில் நாங்கள் ஒரு இடத்துல கைப்பற்றின உறுதியோ இல்லை பெர்மிட் காணிகளோ இந்த பிரிட்டிஷ் காலத்திலிருந்து எங்களிடம் கைமாறப்பட்ட காணிகளுக்குரிய உறுதிகள்லாம் நாங்கள் வைத்திருக்கிறோம் அந்த இடத்துல எங்களுக்கு எதிராக எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் எடுக்க இயலாத சூழ்நிலையில் நம்மை அச்சுறுத்தி அந்த இடங்களில் மின் விளக்குகளை அனைத்து இரவு நேரங்களில் அவ்வாறான அச்சுறுத்தல்களை தான் மற்றது பிடித்து உள்ள போடுவோம் பயங்கரவாத தடைச் சட்டத்தில் போடுவோம் மதத்துக்கு எதிராக கதைப்பதாக சொல்லி போடுவோம் என்று வெறும் வார்த்தை பிரயோகங்களை பிரயோகித்துக் கொண்டிருக்கிறார்கள் அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார்கள் சட்டரீதியாக நமக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க இயலாது இதே கோட்ஸ்ல ஃபோர்ட்ஸில் அகெஸ்ட் போட்டு கோர்ட்ஸ்னு சொல்லி இருக்கும் பொழுது நாங்கள்

மன உளைச்சலாகத்தான் இருக்கிறது என்னுடைய பிரச்சனை அணுகி ஆராயாமல் எங்களது மக்களிடையே கலந்துரையாடாமல் அவர் தன்னை இஷ்டத்துக்கு ஒரு கருத்தை ஒரு மக்கள் பிரதிநிதியாக அவர் அப்படி தன் கருத்தை பதிவு செய்ய இயலாது அதுவும் ஒரு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அந்த இடத்துல பாராளுமன்றத்தை விடவே இந்த இது வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது என்னென்னா இது எங்களோட மாவட்டத்துக்குரிய பிரச்சனை மட்டும் அங்க ஸ்பெஷலா கதைக்கப்பட வேண்டிய ஒரு கூட்டம் அந்த இடத்துல ஜனாதிபதி அவர்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம் அந்த இடத்துல அவர் ஒரு பதில தருவார் எதிர்பார்க்க இவர் குறிப்பிட்டு அதுக்கு நஷ்டஈடு வழங்கலாம் ஓகே என்று சொல்லி அதை முடிச்சது எங்களுக்கு சரியான ஒரு விரக்தியா தான் இருக்குது மற்றது எங்களோட போராட்டம் தான் இப்ப நான் இப்படி எல்லாம் அரசு தரப்பு அதிகாரிகள் எல்லார்டையும் பிரிஞ்ச இதுல நான் இப்போ ஒரு முடிவு போராட்டம் தான் இதுக்கு ஒரு சிறந்த வழியா இருக்கு நாங்க ரெண்டு வருஷமா போராடி போராடி நிறைய கட்டுமானங்கள் கணக்கு கட்ட இல்லாமல் இருக்கிறேன் இப்படி ஒரு சிக்கல் ஒரு மக்கள் தரப்பு இதுக்கு கொடுக்குதுன்ற ரீதியில கொஞ்சம் ஒரு பின்னடைவு இருக்குது வேண்டிய நிறைய கட்டிடங்கள் கட்ட பிளான் பண்ணியிருக்கிறாங்க அதுக்குரிய ஆதாரங்களை நாங்கள் சமர்ப்பிக்க யாரா இருக்கிறோம் இப்போ அவ்வளவு பிளான்களும் இப்போ கொஞ்சம் பின்னடைவு காரணம் காரணம்ங்கிற போராட்டம் மற்றும் இந்த முகநூல் வழியை அர்ச்சுனாவுக்கு முட்டுக் கொடுப்பதாகவும் அம்மைக்கு கேவலப்படுத்துவதாகவும் கதைப்பவர்கள் உண்மை நிலைய நிலையை வந்து பாருங்கள் நாங்கள் யாருடைய விகாரைக்கு நாங்கள் எதிராக எமது காணில் கட்டப்பட்ட சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராக போராடுகிறோமே ஒழிய நாங்கள் எந்த ஒரு எதிராக போராடவில்லை எம்மதமும் சம்மதம் என்றால் எனது வீட்டுக்குள் நான் இன்னொரு இடம் கொடுக்க நான் எந்த வகையில போராட்டத்திற்கு சரியான நிலைமையை புரிந்து கொண்டும் மக்களின் ஆதரவு தர வேண்டும் ஊடகங்களும் எமது பிரச்சனையும் கொண்டு வர வேண்டும் எந்த ஒரு கட்சி மேதாமன் வந்து இந்த கட்சி போனால் தான் நான் போவேன் அந்த கட்சி போனால் தான் நான் அந்த இடத்துல நியூஸுக்கு போவேன்ன்ற இது இல்லாமல் ஊடகங்கள் வந்து பக்கச்சார்பு இல்லாமல் மக்களிடையோட பிரச்சினையை வழி உலகத்துக்கு கொண்டு வரணும் பன்னெண்டாம் தேதியும் வந்துட போராட்டம் இருக்குது அந்த போராட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு மக்கள் தர வேணும் இந்த டிசிசி கூட்ட அந்த வீடியோ ஆதாரங்களை நீங்கள் பாத்தீங்களா சரியான நிலம விளங்கும் அந்த இடத்துல எப்படி அந்த பிரச்சனை எங்களோட பிரச்சனை கதை கேட்காத காய் நகர்த்தப்பட்டு டைவர்ட் பண்ணப்படுகிறது என்ற விஷயம் அந்த வீடியோ ஆதாரத்தை பாத்தீங்கன்னா விளங்கும் அப்போ இந்த இடத்துல எங்களுக்கு மக்களுடைய ஆதரவு கட்டாயம் தேவை நான் எந்த ஒரு கட்சி சார்பாகவும் நான் போராடவில்லை நான் உறுதி வைத்திருந்த உரிமையாளர் என்ற ரீதியில் போராடுகிறேன் அந்த வகையில் கேட்டுக்கொள்கிறேன் மக்கள் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்பதை நான் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன் போராட்டம் நடக்கிறதுனால இந்த விஷயம் வந்து பல தரப்புலயும் அரச மட்டங்களிலேயும் சரியான ஒரு அழுத்தத்தை கொடுத்து தான் பல பல பேசப்படுகிற ஒரு விஷயம் அந்த இடத்துல வந்து ஆமிதான் இந்த கட்டுமானம் நடத்துது ஆமிக்கு வந்து அது கொஞ்சம் ஒரு சடங்கலாத்தான் இருக்குது யாரும் கேட்கவில்லைன்ற அந்த இடம் சரியான ஸ்பீடா இப்ப நம்ம போராடிக்க இது வந்து ஒரு வெளிப்படையாக செய்ய முடியாத ஒரு நிலைமையில தான் இருக்கிறார்கள் ஆகவே அந்த கட்டுமானங்கள் நிறுத்து பேரளவில் நிறுத்தப்படுக சில சில கட்டுமானங்கள் நடைபெற்று கொண்டு தான் இருக்கின்றன ஆனால் பெரிய அளவில் நிறுத்தப்பட்டு இருக்கிறது எங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும் மற்றது அன்னைக்கு டிசிசி கூட்டத்தில் மாற்றுக்காணி என்ற தவறான கருத்து பரப்புரைக்கப்பட்டாலும் அந்த இடத்திலே நாங்கள் ப்ளஸ் பாயிண்டாக நாங்கள் இதை பார்க்கறோம் என்று சொன்னா அது மக்களுடைய காணி என்ற விஷயம் மாற்றுக்காணிக்கு நீங்க யோசிக்கிறீங்கடா அப்ப இது மக்களுடைய காணி என்ற விஷயம் அந்த இடத்துல ஜனாதிபதி முன்னிலையில பதிவாகினதை நாங்கள் ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறோம்